அரசியல் தலைவர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தியது எப்படி என்பதை விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் கார்கே.
சமீபத்திய ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்து ஐந்துக்கு பிறகு பெரும் கூட்டத்தை கூட்டியிருந்தார் விஜயகாந்த். அவருடைய பேச்சும் கவனம் பெற்றிருக்கிறது. இந்த கூட்டம் மாநாடு சேர்ந்ததுக்கு அப்புறமா விஜயகாந்தனுடைய அக்கறை அப்படின்றது இப்போ சமூக வலைதளங்களில் ஷேர் செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி எட்டுல திருச்சியில் அவர் பேசினது, நீங்க வீட்டுக்கு சேஃபா போனாதான் என்னால தூங்க முடியும் அப்படின்னு தொண்டர்கள் மேல அவருடைய அக்கறை வெளிப்பட்டது. இதையும் சமூக வலைதளங்கள், ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா போகணும், ஒரே நேரத்துல எல்லாரும் வெளியே போகாதீங்க, பத்து பத்து வண்டியா போங்க அப்படின்னு டைரக்ட் பண்ணி இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தினார் அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க.
தாய்மார்கள் போகணும், டிரைவர்கள் கண்ணாபின்னான்னு வண்டி ஓட்டிறாங்க, முந்திக்கிட்டு போகாதீங்க, வேகமா போகாதீங்க, ரோடை இறக்கி போகும்போது ஜாக்கிரதையா போங்க. சத்தியமா சொல்றேன், எனக்கு தூக்கம் வராது. நீங்க எப்பவும் தனியா போகாதீங்க, அஞ்சு வண்டி பத்து வண்டியா போங்க, போய் உங்களை காப்பாத்திக்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.